பாரு பாரு, நல்லா பாரு, அன்பு தம்பி படத்தை பாரு.
யோ காசு திருப்பிட்டாயா?
ஏண்டா
இவ்வளவு நேரம் பார்த்தா குஷ்பு படமே வரல.
முளைச்சு மூணு நேரம் வரல, உனக்கெல்லாம் குசுப்பு. வீட்டுல போய் உங்க அப்பா அம்மா இருந்தா உசுப்பு. இதெல்லாம் படிச்சு முன்னேற முடியல நாட்டுல.
தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் வாயால சாப்பிடலாம் வகுத்துக்கு நல்லது, கண்ணால பக்கறதா கண்ணு கெடுதி. தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்.
ஏங்க இவன் நமக்கு போட்டு என்னென்ன வியாபாரம் பண்ணுவான்? உங்க செல்வாக்குல இவன் எங்கேயாவது வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டியதானே?
ஏற்கனவே வெளிநாட்டுக்கு தான் அனுப்பி இருந்தேன். அங்க எல்லாருக்கும் மண்டையில மூளை இருக்குதான், இவனுக்கு மட்டும் ஸ்பெஷலா இங்க இருக்குது. அதுல கொஞ்சம் செதுக்கி எடுத்துட்டு திருப்பி அனுப்பிட்டாங்க. ஏண்டா பண்ணாட சுண்டல் வியாபாரம் பண்ணி என் வருமானத்தை குறைக்கிறியா?
இத்திருள் டப்பாவில எவன பாப்பா?
டேய், தப்பான்னு சொல்லாத, இது குலதெய்வம் எனக்கு. இத ப்ரொஜெக்ட் சொல்லு.
சரி ஏதோ ஒண்ணு. இப்பெல்லாம் தியேட்டர்ல படம் பாக்குறாங்கண்ணே. இப்ப நம்மள எடுத்துக்கங்க, பட்டாணி சுண்டலுக்கு பீச்சிலையும் மதிப்பு, ரோட்லி மதிப்பு.
உன்னை என்ன செய்யணும் பாரு.
அண்ணா அண்ணா கோவிச்சாதீங்க அண்ணே, நானும் உங்களோட சேர்ந்து இதை ஓட்ட வரேன்.
இது என்ன ஆடா மாடா எருமையா ஓட்டுறதுக்கு? ப்ரொஜெக்டர்.
அது என் வாயில வராது.
பின்ன என்ன உன் வாயில வாந்தி தான் வருமா? ப்ரொஜெக்டர்.
சரி ஏதோ ஒண்ணு விடுங்க.
சரி, இப்ப சொன்னியே இது கரெக்ட்.
ஆ ஆ ஆ ஓ வச்சிருக்கண்ணே.
சில்லறை சேர்த்து வச்சிருக்கிறியா? மொத்த சில்லறையை எடுத்துக்கிட்டு அஞ்சுலாந்த தெருவுக்கு போ.
ஆ ஆ ஆ
அங்க பட கம்பெனி இருக்கு. அங்க போய் கே பி சுந்தராம்பா நடிச்ச ஔவையாரு, கே ஆர் விஜயா நடிச்ச ஆதிபராசக்தி, இப்படி பக்தி படங்களா வாங்கிட்டு வந்து ஓட்டுனா ஜனங்கிட்டையும் நல்ல பேர் கிடைக்கி, நமக்கு கலெக்ஷனுக்கு கலெக்ஷனும் ஆகும்.
ஆ ஆ ஆ சரி நான் இப்போ போயிட்டு வந்துடுறேன்.
ம் தாய்மார்களே, பாட்டிமார்களே, இதுவரையிலும் நீங்கள் பயாஸ்கோப்பிலே பார்க்காத படம் ஔவையார், ஆதிபராசக்தி, திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள், இப்படிப்பட்ட பக்தி படங்களை, ஒரு அற்புதமான படங்களை உங்களுக்கு காட்டப் போகிறோம்.
அண்ணனுக்கு ஐடியா நான் தான் கொடுத்தேன். இந்த படத்தை நான் தான் வாங்கிட்டு வந்தேன். காசு கொடுங்க.
இந்தாப்பா இந்தாப்பா.
இப்ப நீங்க பார்க்க போற படம் உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி உங்க வயசுல பார்க்க வேண்டிய கே பி சுந்தரம்பா நடிச்ச ஔவையார்.
அப்பனே முருகா.
பாரு பாரு, நல்லா பாரு, ஔவையாரு படத்தை பாரு, சுந்தராம்பா நடிப்ப பாரு, அதுல வரு இடுப்பு பாரு, அடுப்பு பாரு, உடுப்ப பாரு, துடுப்ப பாரு.
ஐயா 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 பாரு பாரு ஔவையார் பாரு, பாரு பாரு நல்லா பாரு, சுந்தராம்பா நடிப்பு பாரு, ஔவையார்.
கண்டேனடி காஷ்மீர் ரோஜா, வந்தேனடி காபூல் ராஜா, என் பேருதான் அப்துல்.
ஏன்பா நாங்க ஹாப்பி சுந்தராம்பா நடிச்ச ஔவையார் படமா?
ஆமா பாட்டி, கே பி சுந்தராம்பா நடிச்ச ஔவையாரு. ஞான பாத்த புரிஞ்சு எடுத்துட்டு வரும்போது நல்லா இருக்கெல்லாம் நடிப்பு இது.
இருங்கடா, ஆம்பளைகளை அனுப்புறோம். உங்க டங்கு அத்து விடுவாங்க. என்ன படத்தை பார்த்துட்டு அப்படி அடிச்சாங்க?
இந்த படத்தை எங்க வாங்கின?
அஞ்சலாந்த தெருவுல லுங்கி கேட்டு இருந்தா கரல் முடிச்சிருந்தான்.
படம் வித்து எப்படி இருந்தான்? கூலிங் கிளாஸ் போட்டுருந்தானா?
ஆ போட்டிருந்தான்.
ஔவையார் தானான்னு கேட்டியா?
ஆ கேட்டேன், வாங்கினேன்.
வாங்கினியா? ஔவையார் இருந்தாங்களா?
இருந்தாங்களே, அது எனக்கு தெரியல.
இதுலயே ஔவையார் இல்ல. டேய், நான் கேட்கிற கேள்விக்கு உண்டு இல்ல ஆமான்னு சொல்லணும், வேற எதுவுமே நீ பேசக்கூடாது.
சரிங்க.
ஏன் ஔவையார் இல்ல?
உண்டு இல்ல ஆமா, உண்டு இல்ல ஆமா, உண்டு இல்ல ஆமா.
எப்படி எப்படி சொல்லியா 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 நீ சொல்லியா நீ?
நீ தானே சொன்னீங்க உண்டு இல்ல ஆமான்னு, வேற எதுவும் சொல்லக்கூடாதுன்னு.
ஓ, இது நக்கல் வேறயா? நக்கல் வேற, நக்கல்.
அந்த கிழவிங்க நம்ம அடிக்கிறதுக்கு ஆம்பளை இல்லாம சீக்கிரம்
நான் இல்லைங்க, நான் இல்லைங்க, இந்த பையன் தாங்க படம் அது நான் இல்லைங்க.
ஏய்யா, ஔவையார் படத்தை காட்டுறேன்னு சொல்லி அசிங்கமான படத்தெல்லாம் காட்டினாம.
துணி இல்லாம என்னன்னு வந்ததாமே என் பொண்டாட்டி சொன்னா.
ஆ
அப்படிங்களா? வயசான கீரி புள்ள மாதிரி வச்சுக்கிட்டு அசிங்கமான படம் வேணும் காட்டுறேன் போ. என்னடா கதை மாறுது?
ரேட்டு ஏத்துங்க.
ஏத்துற
ம், எல்லாம் வரிசையா நின்னு படம் பாருங்க.
இந்த படத்திலேயே
காசு கொடுங்க.
ஆ
அட காசு கொடுங்க.
ஆ ஒவ்வொருத்தரா.
நான் பாக்குறோம்.
ஆ
அள்ளியா நான் பாக்குறேன். இல்லையா இல்லையா? யோ ஏய்யா, ஒரு சில்க் ஸ்மிதா, ஜெயமாலினி, டிஸ்கோ சாந்தி இந்த மாதிரி ஏதாவது காமி பண்ணி பார்த்தா நீ ஔவையார காமிச்சிட்டு இருக்க. என்னது ஔவையாரா? அவங்க சின்ன வயசுலயே நாங்க பார்த்தோம். ஏய் ஆமாடா, இது எப்படி இங்க வந்தது?
அதானே தெரியல.
என்ன இது அக்கிரமா இருக்கு? ஔவையார பார்க்க நாங்க ரெண்டு ரூபா பணம் கொடுத்தோம். உனக்கு சும்மா
பாரியா, இதை வச்சுக்கிட்டாலே ஊர் ஏமாத்தி பணம் சம்பாதிச்ச. இவன் எப்படி சம்பாதிக்கிற, எப்படி வாழ்றேன்னு பாக்குறியா?
போங்க ஐயா. ஏய், எல்லாம் ஒன்னால வர்றது. இந்த கந்தல் கந்தலான படத்தை எங்க வாங்கின?
அதே அஞ்சாம் தெருவுல.
அப்புறம் எப்படி இந்த படம் வந்தது?
அது எனக்கு தெரியல.
உன்னை வேலைக்கு சேர்த்தே தப்புடா.
இவங்க இதெல்லாம் பேசக்கூடாது. நான் கேட்கிற கேள்விக்கு உண்டு இல்ல ஆமான்னு சொல்லுங்க, வேற எதுவும் பேசக்கூடாது.
சரி, உண்டு இல்ல ஆமா.
உன்னை எவன் கேட்க சொல்லுது?
அவனை புடி. அலுமினிய பாத்திர சாமான்.
அல்மணியை பார்த்தா சாமா.
தாய்மார்களே, தகப்பன்மார்களே, தங்கச்சிமார்களே, நல்லா கேட்டுக்குங்க. நான் ஒரு டூரிங் டாக்கிஸ் நடத்திட்டு இருந்தேன். இந்த நாய் ஒரு படம் எடுத்து என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி கொண்டு விட்டுருச்சு. அலுமினிய பாத்திர சாமான் இது எல்லாம் நீங்க வாங்கிட்டு என்னை காப்பாத்துங்க.
நான் அப்படித்தாங்க. முதல்ல ஐஸ் வண்டி வச்சிருந்தேன், பொம்மை வண்டி வச்சிருந்தேன், எல்லாத்தையும் பிலிம்ல விட்டுப்புட்டு என்னை இந்த நிலைமைக்கு ஆயிட்டாரு. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க.
பழைய அலுமினிய பாத்திரத்துக்கு பேரிச்சம்பழம். டேய் வரேங்க. இன்னைக்கு தான் நாங்க வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்குள்ள அலுமினியத்தை பேரிச்சம்பழத்துக்கு போட சொல்றியா? இந்த தெருப்பக்கம் இனிமே நீ வருவியாடா? வருவியா? வருவியா? வியாபாரம் நீ வியாபாரம் பண்ற. புரியாவனா? அடடா அடடா டேய் அடடா.
கொஞ்சம்.